என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூ இயர். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதவிதமாக செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. சரி, எல்லார் வீட்லேயும் ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிடுவாங்களே, நம்ம வீட்லேயும் ஏதாச்சும் ஒரு பிரியாணி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செய்யணும்னா அதில் புதினா தழை போடணும் இல்லைங்களா? அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற புதினா தழையை பிரிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க புதினா தழையும் பறிச்சிட்ருக்கேன். இந்த புதினா தழையை பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. அண்டா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு அண்டா பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். இது என்னடா அது அண்டா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக பார்க்குறீங்களா? நானுமே அப்படி தாங்க சூரத் போனப்ப அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்னடா அது அண்டா பிரியாணி, அண்டாவில் செஞ்சுருப்பாங்க அதனால் அது அண்டா பிரியாணியாக இருக்கும். சரி, இருந்தாலும் அது டேஸ்ட் எப்படி இருக்குது, அதுக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரியாணியை ஒன்று ஆர்டர் பண்ணி அதுக்குள்ளே நோண்டி பார்த்தா வெறும் முட்டை தாங்க ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்க. இந்தியில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கு பேர் அண்டாவாம். அதனால் முட்டை பிரியாணியை வந்து அண்டா பிரியாணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. அந்த பிரியாணிக்குள்ளே முட்டை இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ஓ முட்டைக்கு பேர் அண்டா போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன் நானே. நம்ம வீட்டில் இன்றைக்கி அந்த அண்டா பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அண்டா பிரியாணின்னா அண்டாவில் செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க, முட்டை பிரியாணி தான் அண்டா பிரியாணின்னு சொல்கிறேன். முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். முட்டையை அவிச்சிட்டு முட்டை பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு முட்டை பிரியாணி எப்படி செய்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக முட்டை பிரியாணி எப்படி செய்கிறேன், அண்டா பிரியாணி எப்படி செய்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த முறை கண்டிப்பாக சொல்லி கொடுத்து வீடியோ போடுறேன். பாருங்கள், நம்ம குக்கரில் செய்கிற நம்ம அண்டா பிரியாணி பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணி போட்டு எல்லாமே முடிச்சிட்டேன். முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வேவிச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரியாணியில் போட போகிறேன். நார்மலாக நம்ம எப்போவும் பிரியாணி செய்வோம் பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவுமே செஞ்சுருக்கேன். நார்மலாக செய்கிற மாதிரி செஞ்சுட்டு முட்டையை வேவிச்சு எடுத்து அதில் போட்டு வச்சுருக்கேன். இது ஸ்டார்ட்லேருந்து எப்படி செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அப்பா, வெறும் லெக் பீஸாக மிதக்கிற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கே. இந்த முட்டை மிதக்கிறது பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இன்றைக்கி நியூ இயர் அதுவும் நம்ம வீட்டில் அண்டா பிரியாணி ரொம்பவே அசத்தலாக செஞ்சேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. நம்ம வீட்டு குக்கரில் கொஞ்சம் கூட மீதி இல்லைங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம அண்டா பிரியாணி எல்லாம் காலி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த முட்டையை வந்து அறுத்து போட்டால் சாப்பாட்டில் எல்லாமே ஒரு மாதிரி கலந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக வேவிச்சு அப்படியே போட்டிருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தயிர் பச்சடி தான் நம்ம தம்பி ரெ தம்பி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கான். வருஷ பருப்பு அதுவுமா நம்ம வீட்டில் அண்டா பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வாங்க, அண்டா பிரியாணி சாப்பிடலாம். பாருங்க, ஒரே அண்டாவாக மிதக்குது சாப்பாட்டில். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் தயிர் பச்சடியெல்லாம் சேர்த்துக்கல. நான் வெறும் பிரியாணி மட்டும்தான் சாப்பிட்டேன். மூணு முட்டையை போட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க, ஒரு முட்டை தான் சாப்பிட்ருக்கேன். அதை ஆற வைக்கிறதுனால அப்படி எடுத்து வச்சேன். சரி, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க, செம்மையாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை பட்டாணி அப்புறம் அந்த சோயாஸ் எல்லாமே போட்டதுனால டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. மிஞ்சி போனால் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கூட குக்கரில் பிரியாணியே இல்லைங்க. குக்கரில் இருந்த பிரியாணி எல்லாமே காலி ஆயிடுச்சிங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க இன்றைக்கி நான் செஞ்ச அண்டா பிரியாணி. என்னுடைய அண்டா பிரியாணி கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். என்னுடைய அண்டா பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.